இங்கே வசனம் சொல்கிறது, இரண்டு மனு உம்மிடத்தில் கேட்கிறேன், நான் மரிக்கும் பரியந்தமும் அவைகளை எனக்கு மறுக்காமல் தாரும். ஆண்டவர்கிட்ட போய் ஜெபம் பண்ணும்போது கூட ரொம்ப ஸ்பெசிஃபிக்கா ஜெபம் பண்ணணும். சில வேளைகளில் நம்முடைய ஜெபம் ரொம்ப வேகா இருக்குது. ஆண்டவரே நீங்க ஏன் ஆண்டவரே செய்ய மாட்டேங்கிறீங்க, எதுக்கு ஆண்டவரே கேட்க மாட்டேங்கிறீங்க, இப்படியே சில பாட்டு பாடியே ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கிறோம். ஐயா நான் ஜெபம் பண்றேன், நான் சாகிற வரைக்கும் நோனே இதுக்கு சொல்லவே கூடாது, மறுக்காமல் எனக்கு என்ன செய்யும், பதில் கொடுக்கணும். சரி, என்னதான் அப்படி கேட்கிறாரு அப்படின்னு கீழே பார்த்தா, மாயையும் பொய் வசனிப்பையும் எனக்கு என்ன செய்யும், தூரப்படுத்திருங்க ஆண்டவரே. நம்முடைய நேரங்களில் பெரும்பாலான நேரங்கள் மாயையான காரியத்துக்கு தான் போகுது. சரியா? அதிகபட்சம் எட்டு மணி நேரம் வேலை செய்யறோம். எயிட் பிளஸ் சிக்ஸ் எவ்வளவு? ஃபோர்டீன். மீதி எவ்வளோ இருக்குது? டென் ஹவர்ஸ் இருக்குது. இந்த பத்து மணி நேரத்துல பெண்கள் வந்து சமைக்கிறதுக்கே ஒரு பாதி நேரம் போயிருது. மூணு வேளையும் சமைக்கிறதுக்கு ஒரு அஞ்சு மணி நேரம் போயிருது. அப்போ மீதி இருக்கிற அஞ்சு மணி நேரத்துல அது இது இது இதுன்னு பல காரியங்களை செய்யறோம். கடைசியில கணக்கு பார்த்தா கர்த்தருக்காக செலவு செய்யற நேரம் ரொம்ப கொஞ்சம். அப்போ பத்து நிமிஷம் தான் ஆண்டவருக்கு, இருபத்தி நாலு மணி நேரத்துல மீதி எல்லாம் எனக்கு அப்படின்னா அந்த வாழ்க்கைக்கு பேர் மாயையான வாழ்க்கையா, மாயை இல்லாத வாழ்க்கையா? இன்னைக்கு இந்த வசனத்தை தியானிக்கிற நம்ம சிந்திக்கணும். ஆண்டவரே, நம் மாயையான காரியங்களுக்கு என் நேரங்களை ரொம்ப செலவிடக்கூடாது. அதுக்காக சமைக்காதீங்கன்னு சொல்லலை, வீட்டை கிளீன் பண்ணாதீங்கன்னு சொல்லலை, பிள்ளைங்களை கவனிக்காதீங்கன்னு நான் சொல்லலை. எல்லாம் செய்யுங்க, எல்லாவற்றையும் ஆண்டவருக்காய் செய்யுங்க. எல்லாவற்றுக்கும் மேலாய் ஆண்டவருக்காகவும் ஏதாவது செய்யணும். கடவுளுக்கு ஒரு காரியத்தை செய்யாத வாழ்க்கை பயனில்லாத வாழ்க்கை. அப்போ ஒவ்வொரு கிறிஸ்தவனும், ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளையும், ஒவ்வொரு தேவன் மகளும் தன் வாழ்க்கையில ஒரு பகுதியை ஆண்டவருக்காகவே வாழணும். அப்போ பெற்றோராகிய நமக்கு என்ன பொறுப்பு இருக்குது? நம்ம பிள்ளைங்களுக்குள்ள ஆண்டவருடைய வார்த்தைகளை உள்ளே விதைக்கும் பொழுது அந்த வசனம் அந்த பிள்ளைங்களை உருவாக்கி வேற லெவலுக்கு கொண்டு போயிருது. எழுதுகிறார், நம்ம மாயையா வாழக்கூடாதுப்பா. இங்க இருக்கிற ஒவ்வொருவரை பார்த்து சொல்றேன், நீங்க ஆண்டவற்றை இதை கேட்கணும். மாயையையும் பொய் வசனிப்பையும் எனக்கு தூரப்படுத்தும். ஏன் பொய் வசனிப்பை தூரப்படுத்தும்னு சொல்றாருன்னா, ஆண்டவர் ஒரு மனுஷனை ஆசீர்வதிக்கணும்னா எதை பார்த்து ஆசீர்வதிப்பார் தெரியுமா? அந்த மனுஷனுடைய இருதயத்தை பார்த்து தான். உண்மையுள்ள இருதயம் இருக்கிறவங்களை ஆசீர்வதிச்சுட்டு போயிட்டே இருப்பார். பைபிள்ல ஒரு வசனம் உண்டு, உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான். அப்ப உண்மையுள்ள மனுஷனுக்கு தான் ஆண்டவர் என்ன கொடுக்கிறாரு? பரிபூரணமான ஆசீர்வாதம். நம்ம வாழ்க்கையில ஆசீர்வாதம் வரல வரலன்னு நினைக்கிறோம். ஆண்டவர் சொல்வாரு, முதல்ல உன் லைஃபை சரிப்படுத்து.